ஒரு மனிதனுக்கு ஜோசியம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் ஐயா?
இப்போ jodhidam நம்ம ஒரு பிறந்த காலகட்டத்தில் நம்முடைய நட்சத்திரங்கள், ராசி, கிரக அமைப்புகள்லாம் வைத்து இந்த ஜாதகத்தை முதல்ல சொல்கிறாங்க. அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் தான் மாறுது. ஆனால் நமக்கு எப்படி அது வேலை செய்யுது அப்படின்ற நம்ம யோசிச்சது கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு உயிர் ஜீவன் உருவாகிறது பார்த்தீங்கன்னா, அந்த சனி பகவான் தான் இந்த உயிரை உருவாக்குவார்.
யார் யாரெல்லாம் ஐயா கண்டிப்பா வந்து jodhidam பார்த்தே ஆகணும் அப்படின்னு இருக்கு?
ஒரு மனிதனுக்கு திருமணம் ஆனதற்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அவருடைய ஜாதகம் அவர்களுக்கு வேலை செய்வது இல்லை. என்ன காரணம் பார்த்தால்,
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையுடைய ஜோசியம் தான் அப்பாவுக்கும் வரும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக இவர் பிறந்த காலத்தை இவங்க அப்பா ஜாதகம் இவர் மாற்றிட்டார்ல.
மலையாள மாந்திரிகர் என். சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 25 ஆண்டுகள் அனுபவம் நிறைந்த டெல்லி, துபாய், கோயம்புத்தூர்னு 3 கிளைகளுடைய ஞானகுரு சிவசங்கர ஜெயராமன் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம், நல்லா இருக்கமா.
நல்லா இருக்கீங்களா ஐயா? ஃபர்ஸ்ட் நம்ம தொடங்கும் பொழுது jodhidam அப்படிங்கிறது உங்க பார்வையில என்னது ஐயா?
முதல்ல ஜோதிடத்தை ஏன் நம்ம பார்க்கணும், நமக்கும் ஜோதிடத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல. இப்போ jodhidam நம்ம ஒரு பிறந்த காலகட்டத்தில் நம்முடைய நட்சத்திரங்கள், ராசி, கிரக அமைப்புகள்லாம் வைத்து இந்த ஜாதகத்தை முதல்ல சொல்கிறாங்க. இந்த jodhidam வந்து நமக்கு ஏன் எப்படி லிங்க் ஆகுது? இப்போ கிரகத்தை பார்க்கும்பொழுது சூரியன், சந்திரன் இந்த ரெண்டு கிரகத்தை நம்ம பார்க்குறோம். இன்னும் மற்ற கிரகங்கள் செவ்வாய், சனி, சுக்கிரன்லாம் இருக்குது. அதை நம்ம யாரும் அதிகம் பார்க்க முடியாது. இந்த கிரகங்கள் எவ்வளோ தூரத்தில் எங்கேயோ இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய கிரகம் நம்மளை எப்படி வந்து அது வேலை செய்யுது, அதுக்கு நமக்கு என்ன தொடர்பு, ஏன் அந்த கிரகங்கள் நமக்கு தொடர்பாகுது? இப்போ ஒரு குரு பெயர்ச்சி ஆகுது, சனி பெயர்ச்சி ஆகுது, ராகுக்கு இது பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம சொல்லும்பொழுது அந்த கிரகங்கள் மாறும்பொழுது உங்களுக்கு அந்த பலன்கள்லாம் மாறும்னு சொல்கிறாங்க. அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் தான் மாறுது. ஆனால் நமக்கு எப்படி அது வேலை செய்யுது அப்படின்ற நம்ம யோசிச்சது கிடையாது. என்ன காரணம்னா, இப்போ ஒரு குழந்தை உருவாகுது, நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு 9-10 மாதம் அதுக்கப்புறம் குழந்தை பிறக்குன்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் மாதம் ஒரு உயிர் ஜீவன் உருவாகிறது பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் தான் இந்த உயிரை உருவாக்குவார். ஒரு 30 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு அவருடைய வேலை தான் அந்த கரு உருவாக்குறது. அப்படி இந்த சனி பகவான் அவர் உருவாக்குனதுக்கு பிறகு அடுத்த 30 நாட்கள் ஒரு மாதத்திற்கு சந்திர பகவான் அவர் அதை ஆக்குபை பண்ணிப்பார், அவர் பார்ப்பார். அந்த ஒரு 30 நாள் முடிஞ்சது, ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து செவ்வாய் வருவார். இந்த சந்திரனில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் வந்துடும் உங்களுக்கு. அடுத்தவரை செவ்வாய் வருவார், அவர் தான் வந்து அந்த போன்லாம் வந்து பண்ணுவார், எலும்புகளை உற்பத்தி பண்ணுறார்.
Okay okay.
அடுத்து புதன் வருவார், அவர் ஒரு மாதம் அவர் என்ன பண்ணுவார், தசைகள் இந்த தோல்கள்லாம் அவர் உற்பத்தி பண்ணுவார். இப்படி ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு கிரகங்கள் செய்யும்பொழுது இந்த 7வது மாதம் வரும் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து தாகம் வரும். அதனால தான் நம்ம கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன பண்ணுறதுன்னா, அந்த விளைகாப்புன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிற சாப்பாடுலாம் கொடுக்கறது.
ஆமா, ஆமா.
அந்த குழந்தை பசி எடுக்கும். முத முத பசி எடுக்கும்போது அந்த குழந்தை சாப்பிடுன்றது தான் செய்யக்கூடியது. அப்படி இந்த ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதம் 9 மாதம் அவர்கள் பார்த்திருந்து 10வது மாதத்தில் ஒரு செடியிலிருந்து பூ வந்து காய் வந்து காய் பழமாகி இந்த காய் பழுத்ததுக்கப்புறம் தானாக விழுந்துடும். அதே மாதிரி தான் இந்த 9 மாதங்களும் இந்த 9 கிரகங்கள் அவங்க உருவாக்கி அந்த 10வது மாதத்தில் குழந்தை வெளியில் பிறந்துடுது. அப்போ 10வது மாதத்தில் பிறக்கும்பொழுது அவர் எந்த நட்சத்திரத்தில் என்ன ராசி என்ன கிரகில் அமைந்திருக்கிறார் அப்படின்றது நம்ம கால்குலேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த ஜோதிடத்தை எல்லாருக்கும் நம்ம சொல்கிறாங்கம்மா.
இப்போ வந்து ஜோசியம் அப்படிங்கிறது ஒருத்தர் வாழ்க்கையில எவ்வளவு ஒன்றி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லும்பொழுது தெரியுது. ஒரு மனிதனுக்கு ஜோசியம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் ஐயா?
கண்டிப்பாக தான் அந்த ஜாதக அமைப்பு அவங்க பிறந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க எந்தெந்த கிரகங்கள் எந்த எந்த கிரகம் உங்களுக்கு வந்து வலிமையாக இருக்கிறது, எந்த கிரகம் உங்களுக்கு வந்து வீக்காக இருக்கிறது.
ம்.
இப்போ ஒரு மனிதரை பார்க்குறோம், நல்லா ஃபேன் ஷர்ட்லாம் போட்டு நல்லா அழகாக இருக்கிறார் அப்படின்னா அவர் உடனே ஒரு வேலைக்கு நம்ம எடுத்துட மாட்டோம். அவர் என்ன படிச்சிருக்கார், அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன்லேருந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம்.
ம்.
அதே மாதிரி நம்ம பிறக்கும் பொழுது நம்முடைய கிரகங்கள் எந்த கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்குது, எந்த கிரகங்கள் பாதகமாக இருக்கிறது. அப்போ எந்த கிரகம், ஒரு கிரகம் வந்து ஒருத்தருக்கு நல்லது செஞ்சால் எல்லாருக்கும் நல்லது செஞ்சிருவான்னு கணக்கு கிடையாது. இப்போ ஒரு கிரகம் வந்து பகைமை அடைஞ்சிட்டாருன்னா அந்த பகை எல்லாருக்கும் பகைமையாக இருக்காருன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவங்களுக்கு எந்த மாதிரி கிரகங்கள் அவங்களுக்கு சாதகமான ஆட்சியில் இருக்கிறார், வலிமையில் இருக்கிறார், இல்லை வலிமை இழந்திருக்கிறார் அப்படின்றது ஜாதகத்தில் பார்த்து அதன் அடிப்படையில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஆட்சியில் இருக்கார், வலிமையில் இருக்கிறார் அப்படி என்றால் இந்த காரியத்தை நீங்கள் செய்யலாம்.
ம்.
இல்லை இந்த கிரகம் உங்களுக்கு வந்து அவ்வளோ வலிமை இல்லை அப்படின்னும் பொழுது அந்த அது தொடர்புடைய வேலைகளில் நீங்கள் வந்து செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதான் இந்த ஜாதகோட மெயின் குறிக்கோளாக இருக்கிறது.
ம். யார் யாரெல்லாம் ஐயா கண்டிப்பா வந்து ஜோதிடம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு இருக்கு?
அதாவது ஜாதகம் பார்க்கிறது இப்போ நிறைய பேருக்கு கொஞ்சம் குளறுபடி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த ஜாதகத்தை பார்க்குறோம், கரெக்டு. அப்புறம் அந்த குழந்தை கொஞ்ச நாள் படிக்குது, அப்புறம் உத்தியோகத்துக்கு போகுது, அப்புறம் திருமணம் பண்ணுறாங்க. அது வரையிலும் அந்த குழந்தைக்கு அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கிறது கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒரு மனிதனுக்கு திருமணம் ஆனதற்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அவருடைய ஜாதகம் அவர்களுக்கு வேலை செய்வது இல்லை. இதனால தான் நிறைய இடத்துல நான் ஒரு 10 வருஷமாக அவங்கள்ட்ட ஜாதகம் பார்த்துருந்தாங்க, சரியாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக சொல்கிறது எனக்கு சரியாக நடக்கலைன்னு ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வரும்.
ம்.
இப்படி என்ன காரணம் பார்த்தால் அவர்களுக்கு இந்த ஆண் குழந்தை பிறந்ததுக்கு பிறகு ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் திருமணம் ஆனதுக்கப்புறம் இப்போ எடுத்துன்னு ஒரு 2 பெண் குழந்தை இருக்குன்னு வச்சுங்க, அடுத்து 3வது ஒரு ஆண் குழந்தை வந்திருந்தால் அந்த ஆண் குழந்தையோட ஜாதகத்தை தான் எடுக்க வேண்டும்.
ஓ.
அதன் கிரக அமைப்பில் தான் தகப்பனாருக்கோ தாயாருக்கோ இல்லை தாத்தா பாட்டிகளுக்கோ என்ன மாதிரி அவங்களோட வாழ்க்கை அமையும் அப்படின்றது அந்த குழந்தை தான் நிர்ணயம் செய்யும். அதனால் திருமணம் ஆனவர்கள் அவர்களுடைய ஜாதகத்தை பார்ப்பதை விட அவங்களுடைய குழந்தையோட ஜாதகத்தை பார்த்தால் முழுசாக தெளிவாக தெரியும்.
இப்படி பேசும்பொழுது ஆண் குழந்தை அப்படின்னும் போது கணவர் வந்துட்டு ஆணா தானே இருப்பாரு. ஸோ அவரு ஆணா இருந்தாலுமே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையுடைய ஜோசியம் தான் அப்பாவுக்கும் வரும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக இவர் பிறந்த காலத்தை இவங்க அப்பா ஜாதகம் இவர் மாற்றிட்டார்ல, ஓகேங்களா? இவர் எப்படி இந்த குடும்பத்தில் பிறந்தாரோ, முதல் குழந்தை பிறந்தாரோ, அப்போ அவங்களோட தாய் தகப்பனாருக்கு அவங்க ஜாதகத்தில் வந்து டம்மி பண்ணிவிட்டு இவர் ஜாதகம் தான் பேசுச்சு.
ம்
அதே மாதிரி நாளைக்கு வந்து இவருக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா இவரோட ஜாதகம் சைலன்ஸ் ஆகிடும், அவங்களோட குழந்தைகள் ஜாதகம் தான் பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த அமைப்பு இருக்கும்.
ம். இப்படி ஜாதகம் பத்தி பேசும்பொழுது எந்த ஜாதகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து உச்சபட்சமான பதவி கிடைக்கும் அப்படின்னு இருக்கா ஐயா?
உச்சபட்சம் ஒரு ஜாதகம் வந்து நல்ல ஜாதகம் அப்படின்னு ஒரு நிர்ணயம் பண்ணுறோம் நம்ம. இந்த கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு இருக்கிறதுல ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தில் போகணும், ஒரு பெரிய பிஸ்னஸ் வாங்கணும், ஒரு பெரிய வீடு வாங்கணும் அப்படின்னா எல்லாரும் வாங்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு உச்சபட்சம்னு சொல்லக்கூடிய நமக்கு வந்து இப்போ எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரதமர் ஆகணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு பிரதமர்னா அந்த ஒரு பயம் வரும், ஒரு பெரிய நல்ல இடத்துல இருக்கிறார் அப்படின்றது. அந்த பிரதமர் போஸ்டிங்கிறது வந்து இப்போ 130 கோடி மக்கள் இருக்காங்கன்னா ஒரே ஒரு பிரதமர் மட்டும் கிடையாது, ஒரு 10 பேருக்கு ஒரு பிரதமர் கூட உண்டு.
ஓகே.
எப்படின்னா அந்த பிரதமர் சொல்கிறது யாருன்னு சொல்ல போனால் எல்லா வேலைகளிலும் திறமையானவர்கள், குட் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு சொல்கிறது, அதாவது நிர்வாகத்திறன் உடையவர்கள். இப்போ அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவர்களோ அல்ல அரசியல் யாராக இருந்தாலும் நல்ல திறமையானவர்கள் தான் வந்து அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். குட் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு சொல்லுவோம். இப்போ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமர் சொல்லக்கூடிய என்னென்னா எல்லா துறைகளையும் வல்லவராக இருக்க வேண்டும், அவர் தான் பிரதமர். இப்போ யாரெல்லாம் அனைத்து துறைகளிலும் வல்லவர்களாக இருக்கிறார்கள் அதை பார்க்க வேண்டும். ஒரு துறையில் ஒருவர் வெற்றி அடைவார், அது இயற்கை. இப்போ ஒரு மருத்துவத்துறை இருக்குன்னு வச்சுங்களேன், மருத்துவத்தில் வந்து பர்டிகுலர் ஒரு டாக்டர், அவர் கூட பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ, அவர் ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டு, இல்லை ஒரு கார்டியாலஜினா அவர் கார்டியாலஜி அதில் ஸ்பெஷலாக இருப்பார். மருத்துவத்திலே பல துறைகள் இருக்குது. அதுமாதிரி ஒவ்வொரு துறைகளும் ஒவ்வொருத்தவங்க ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறோன்னா அவங்க ரொம்ப நல்லா மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க, அருமையாக அவங்க அவங்க டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள கொண்டு நீங்கள் ப்ரொடக்ஷன் பாருங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் பாருங்கன்னா அவங்களுக்கு வராது. ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய ஒருத்தவங்க இருப்பாங்க. நீங்கள் மார்க்கெட்டிங் கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க, சேல்ஸு கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க, ஆல் ரவுண்டாக இருப்பாங்க. அவங்க தான் ஒரு பிரதமர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வலுவான ஜாதக அமைப்பு உடையவர்களாக இருப்பாங்க. இது யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக அமைப்பில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் மிக சிறப்பாக அமர்ந்திருக்க வேண்டும். அந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா அனைத்து விதமான அவர்களுக்கு திறமையிலும் கொடுப்பார், மல்டி டேலண்ட்டை கொடுப்பார். டேலண்ட்டு கொடுக்குறது எல்லா கிரகங்களும் அவங்களுடைய ஜாதகத்தை அடிப்படையில் கொடுத்துருவாங்க. ஆனால் மல்டி டேலண்ட்றது எல்லாருக்கும் வராது. ஏன்னா எல்லா துறைகளும் வந்து ஓரளவுக்கு வந்து சிறப்பாக நான் வந்து வெற்றி அடைஞ்சிட்டுன்னு சொல்கிறது ரொம்ப கம்மி. யாராவது ஒரு துறை, இப்போ கிரிக்கெட்டு துறைனா அவங்க கிரிக்கெட்டில் ஃபேமஸ் இருப்பாங்க. அவங்கள கூட நீங்கள் பேட்மிண்டன் விளையாடணும்னா அவங்க வராது அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு துறைகளும் வந்து ஒருத்தவங்க தான் அதில் சக்ஸஸ் இருப்பாங்க.
ஆமா.
ஆனால் ஆல் ரவுண்டுன்னு சொல்லணும். எல்லா விஷயத்திலும் அவங்க வந்து எனக்கு தெரியுங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதை தான் வந்து சொல்லப்போனால் ஒரு பிரதமர்னு சொல்லக்கூடியது.
இப்போ வந்து தொழில் அப்படின்னு சொல்லி பேசும்போது ஐயா, யார் யாரெல்லாம் தொழில் தொடங்கலாம், யார் யாரெல்லாம் வந்து கூட்டு தொழில் தொடங்கலாம், யாருக்கு தொழில் கை கொடுக்கும் ஐயா?
நல்ல கேள்வி கேட்டீங்கம்மா.
ம்.
இன்றைய காலகட்டத்தில் தொழில்துறை என்பது முக்கியமானது. இப்போ ஒருத்தர் நல்லா படிக்கிறாரு, திறமையாக வேலை பார்க்குறாரு அப்படின்னா அடுத்த போஸ்ட் என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா.
அப்படி ஒரு உத்தியோகத்தில் போகும்போது எவ்வளோ நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கிறது? ஒரு சிலர் நல்ல திறமையாக நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இல்லை நானும் வந்து ஒரு முதலாளி ஆகலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒரு 20 years 25 years நல்ல பொசிஷனில் இருப்பாங்க, டாப் லெவலில் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த மனசுக்குள்ளே ஒரு வரும், ஏன் நானே வந்து எவ்வளோ நாள் இந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறது, நானே வந்து இது தனிச்சு செய்யலாமான்னு அவங்க ஒரு தொழிலை தனிப்பட்ட முறையில் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட பிரச்சனைகளால் அதை எடுத்து மூடிடுவாங்க, விரைவில் நஷ்டம் அடைஞ்சிருவாங்க. அப்படி மூடிட்டு திரும்ப போயிட்டு ஒரு வேலையில் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் எடுத்தோன்னே பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போனால், ஒரு ஜாதகத்திற்கு வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நிறைய பேருக்கு இன்னும் அது தெரியும். லக்னாதிபதினா என்ன அர்த்தம், எதன் ஜோதிட சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் தெரியும், மன்னித்தரும், அவங்களுக்கு நான் சொல்ல விளக்க தேவையில்லை. ஆனால் இந்த ஜோதிடத்தை லக்னாதிபதி என்னன்னு சொல்லப்போனால், இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வீட்டுக்கு முக்கியமாக முதல்ல நீங்கள் என்ன செய்வீங்க?
பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ண.
பூஜை போட்டு பேஸ்மெண்ட்டு ஆரம்பிப்போம்.
ஆம்.
இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் ரொம்ப நல்லா அருமை, இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாம் நல்லா பண்ணிட்டோன்னு வச்சுங்களேன். இது நீங்கள் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறதெல்லாம் காமிக்கும் அந்த இன்டீரியரில். இப்போ அந்த பில்டிங்க்கு வந்து பேஸ்மெண்ட்டுன்னு போடுவோம். அது வந்து மண்ணுக்குள்ளே இருக்க போதில்லை, யாருக்கு தெரிய போகுது? இது நீங்கள் லைட்டாக கட்டுங்க, அவ்வளோ ஒன்றும் ஸ்ட்ராங் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு நம்ம அந்த பேஸ்மெண்ட்டை கொஞ்சம் வீக்காக கட்டிட்டு மேலே கொண்டு போய் நீங்கள் என்னத்தை தான் இன்டீரியர் பண்ணாலும் கொஞ்ச நாள் அந்த பில்டிங்கு விழுந்துடும். அதே மாதிரி தான் ஒரு ஜாதக அமைப்பில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரக அமைப்பு. இயற்கையாகவே அவர்கள் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலி இல்லை அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள், இது இந்த கணக்கில் வர்றது. இந்த லக்னாதிபதி யாரெல்லாம் மறைஞ்சிட்டாங்களோ இவர்கள் அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள். இந்த பில்டிங் வந்து பேஸ்மெண்ட் இல்லாத பில்டிங். அது இந்த பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் இல்லைன்னும் பொழுது இதை நம்பி பெருசாக நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி யாரெல்லாம் அந்த லக்னாதிபதி மறைந்தார்களோ அவர்கள் ஒருவரை சார்ந்ததான் அவர் தொழில் செய்ய வேண்டும், உத்தியோகம் பார்க்க வேண்டும், உழைத்து மற்றவர்கள் கொடுக்க வேண்டும். ஒரு கம்பெனியில் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஜாப் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க தான் முதலாளி, நான் டைரக்டர் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் வந்து உட்காந்து செய்யணும்னு ஆசைப்படும் பொழுது அவர்களால் அதை செய்ய முடியாது. அதுதான் காரணம். சரி, இவங்களுக்கு இவ்வளோ திறமைகள் இருக்க என்ன செய்யலாம் அப்படின்னா கூட்டு தொழில் செய்யலாம். கண்டிப்பாக ஒரு பார்ட்னர்ஷிப் நீங்கள் வச்சுக்கணும். இந்த பார்ட்னர்ஷிப் யாருன்னா எனக்கு ஈக்குவலாக அவர் படிச்சிருக்காரா, எனக்கு ஈக்குவலாக அவருக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, எனக்கு ஈக்குவலாக அவர் வந்து ஒரு ஷேர் பண்ணி அந்த பிஸ்னஸை பண்ணுறாருன்னா அப்படிலாம் இருக்கக்கூடாது. பேருக்கு ஒரு பார்ட்னர்.
இப்போ பேருக்கு பார்ட்னர் எங்கள் ஃபேமிலியில் யாராவது நாங்கள் போட்டுக்கிறேன், எங்கள் ஒய்ஃபை வந்து பார்ட்னர் வச்சுருக்கிறேன், இல்லை எங்கள் அப்பா வந்து ஒரு பார்ட்னர், அம்மா பேரில் பண்ணுறேன், குழந்தைகள் பேரில் பார்ட்னர், அதெல்லாம் ஒரே குடும்பம் தான். வெளி ஆட்கள். அதாவது இந்த லக்னாதிபதி உங்களுக்கு வீக்கானாலே இந்த ஜென்மத்தில் நீங்கள் உழைத்து உங்களுடைய உழைப்பு மற்றவங்க சாப்பிடணும்னு உங்களுக்கு எழுதப்பட்ட தலைவிதி. அதனால தான் உங்களுக்கு உத்தியோகம் பார்க்கணும். ஒரு ஜாப்பில் போய் நீங்கள் என்னத்தான் உளுந்து உளுந்து உழைச்சாலும் உங்களுக்கு லிமிட்டு தான். இந்த கம்பெனி ப்ராஃபிட் ஆனாலும் சரி, நஷ்டம் அடைஞ்சாலும் உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அது நஷ்டம் அடைஞ்சிச்சுன்னா கூட கொஞ்சம் சேலரி லேட்டாக கிடைக்கும். ஆனால் வந்து ப்ராஃபிட் ஆனாலும் உங்களுக்கு பெருசாலாம் ஒன்றும் லாபம் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ வந்து நீங்கள் உழைச்சி கொடுக்கணும், மற்றவங்க சாப்பிடணும். அப்படின்னு பொழுது ஒரு பார்ட்னர்ஷிப்பை ஒரு ஆளை நீங்கள் வந்து ஜாயிண்ட் வெஞ்சராக போட்டு நீங்கள் கூட்டு தொழில் செய்யும் பொழுது, ஆனால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை நீங்கள் கொடுக்கணும். பேருக்கு அவங்கள வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் நீங்கள் செய்யணும். அதில் இருக்கிறார், அவர் வருவார், ஒர்க் பண்ணுவாருங்க. ஆனால் எல்லா டிசிஷன் நான் தான் எடுக்கிறேன், எல்லா மார்க்கெட்டிங், எல்லா இன்சார்ஜ் என்ன தான், எல்லாம் நான் தான் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே.
நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா உங்களோட உழைப்பு மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அதை தான் கான்செப்ட்டு. அப்படி வந்து உங்களுக்கு லக்னாதிபதி மறைந்திருந்து மற்ற கிரகங்களும் பார்க்க வேண்டும். அப்படி நீங்கள் கூட்டு முறையான வழியில் நீங்கள் தொழில் செய்தால் அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
தொடர்ந்து வந்து எங்களுக்காக ரொம்ப நேரம் ஜாதகம் பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.